இரவு. சின் மாடியில் நிலவை பார்த்து நின்று கொண்டிருந்தாள். அப்போது அவளது மொபைலுக்கு ரிங் அடித்தது. அதனை அட்டன் செய்து காதில் வைத்தவள், ஹலோ, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இனிமே நான் அங்க வரல, அதனால ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிருங்க என்று கூறினாள். மறுமுனையில் இருப்பவர் கூறுவதை கேட்டவள், இல்ல, நான் கன்ஃபார்ம் பண்ணி தான் சொல்றேன், நான் இனிமே அங்க வரல, நான் இனிமே இங்க தான் இருக்க போறேன், அதனால நீங்க தாராளமா ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணலாம் என்று கூறியவள் போனை கட் செய்தாள். அப்போது அங்கு வந்த பாத், சிந்த் என்று கூப்பிட்டான். அவனை பார்த்தவள் அழகாக ஒரு புன்னகையை உதித்தாள். சிந்த், என்ன நீ ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ண சொல்லிட்ட என்று கேட்டான். அதற்கு சிந்த், ஆமா, நான் இனிமே அங்க போகல, என்னால முடியல பாத், இந்த 3 வருஷம் நரக வேதனையா இருந்து எனக்கு, அதுவும் அந்த ராஜ் கூட. யோசிச்சு பாரு, என்னால நீ இல்லாம இருக்க முடியல. என்னதான் எனக்கு என் ட்ரீம் பெருசா இருந்தாலும் எனக்கு இப்ப நம்ம காதல் தான் பெருசா தெரியுது, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் என்று கூறினான். அதனை கேட்டவன், இல்ல சிந்த், நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் ட்ரீமை நீ அச்சீவ் பண்ணணும், அதுதான் நம்ம காதலுக்கான உண்மையான சக்சஸ் என்று கூறினான். அதனை கேட்டவள், ஓகே, ஆனா அது நான் இங்க இருந்து பண்ணிட்டு போறேனே என்று கூறினாள். அதனை கேட்டவள், சிந்த், உனக்கே நல்லா தெரியும், நம்ம ஏரியால இருந்தா நீ அதை பண்ண முடியும்னு நினைக்கிறியா? இங்க டேலண்ட் ஆனவங்களுக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. உன் டேலண்டை நீ காட்ட வேண்டிய இடம் வேற. அதனால சும்மா அடம் பிடிக்காம உன் ட்ரீம் அச்சீவ் பண்ணதுக்கான வழியை பாரு என்று கூறினான். அதனை கேட்டவள், இதோ பார் பாத், நல்லதோ கெட்டதோ நான் இங்க வந்த உடனே நம்ம 2 பேருக்கும் என்கேஜ்மெண்ட் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, நம்ம அப்படியே கல்யாணம் பண்ணிக்கலாம், என்னால உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது, ப்ளீஸ் என்று கூறினான். அதனை கேட்டவன் ஒன்றும் கூற முடியாமல் நின்றான். ஏனென்றால் அவனும் சிந்தை போலதான். சிந்தை பிரிந்து அவனாலும் இருக்க முடியவில்லை. ஆனால் என்ன செய்வது, அவளது கனவுதான் இவனுக்கு முக்கியம். அதனால்தான் எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு இருக்கிறான். ஒன்றும் கூறாமல் யோசித்தபடி நின்று கொண்டிருந்தான் பாத். அவனை பார்த்தவள் அவனை கட்டி அணைத்தவாறு, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது பாத், எனக்கும் தெரியும் நீ ஏன் என்ன மிஸ் பண்றேன்னு. வெறும் போன் கால்ல பேசுறதுனால என்ன ஆக போகுது? எனக்கு என் ட்ரீம் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே நேரத்துல நம்ம காதல் எனக்கு முக்கியம். இப்படியே நான் என் கனவுக்காக ஓடிட்டு இருந்தேன்னா எப்ப நான் உன் கையை பிடிப்பேன்? அவனது முகத்தை பார்த்தவள், ப்ளீஸ் என்னை இங்கிருந்து போக சொல்லாத, நான் இப்படியே உன் கூட இருந்துறேன் என்று கூறியவள் அவனை கட்டி அணைத்தாள். பாத்திற்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. எனவே அவளை அணைத்தவாறு யோசித்தபடி நின்று கொண்டிருந்தான்.
மறுநாள் காலை கோவிலுக்கு கிளம்பிய வருண் மற்றும் பாத் காரில் ஏறி உட்கார்ந்தனர். அங்கிருந்து காரை ஓட்டி சென்றான் பாத். அவர்கள் சென்று சில நேரத்திற்கு பின்புதான் கண் விழித்தாள் சிந்த். தூக்கத்திலிருந்து கண் விழித்தவள் எழுந்து ஹாலுக்கு வந்தாள். அங்கு யாரும் இல்லை. தூக்க கலக்கத்தில் வீட்டின் வெளியே வந்தவள் தனது முகத்தை கழுவி கொண்டிருந்தாள். அப்போது ஒரு சத்தம். யாரோ கோபமாக பேசிக் கொண்டிருந்தார். அதனை கேட்டவள் சத்தம் வந்த திசை சென்று பார்த்தாள். ஹே இடியட், உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? பாத்தை மட்டும்தான் கொல்ல சொன்னேன். ஆனா நீ அவங்க அப்பாவையும் சேர்த்து கொல்ல பிளான் போட்டிருக்க என்று கோபத்தில் யாரை திட்டிக் கொண்டிருந்தான் ராஜ். இதனை கேட்டவள் ஷாக்கில் உறைந்து போய் நின்றாள். எனிவே, எப்ப பாம்பு வெடிக்கும்? அவங்க கோவிலுக்கு போறதுக்குள்ள மேல போய் சேர்ந்துருவாங்களா என்று கேட்டவன், அந்த பாத் செத்துருவானா என்று கேட்டான். அதனை கேட்ட சிந்த் அழுது கொண்டே பயத்தில் ஓடி வந்தாள். அம்மா, அப்பா என்று கத்திக்கொண்டே கிச்சனுக்கு ஓடி வந்தவள் சிந்த் இவ்வாறு ஓடி வருவதை பார்த்து, சிந்த் என்னாச்சு, ஏன் இப்படி அழுதுட்டு வார என்று கேட்டார் ஹரி. அம்மா, அப்பா, பாத் உயிருக்கும் மாமா உயிருக்கும் ஆபத்து. எப்படியாவது நம்ம அவங்களை காப்பாத்தி ஆகணும். அவங்க கார்ல பாம்பு இருக்கு, அது வெடிக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் என்று பதற்றத்துடன் அழுது கொண்டே கூறினாள். என்ன பாம் என்று கூறியவாறே அங்கே வந்தான் ராஜ். அவனை பார்த்தவள், இதோ இவன் தான் அந்த பாம்பை வச்சு விட்டு இருக்கான் என்று கூறினார் சிந்த். அவள் இவ்வாறு கூறவும் அதனை கேட்டு சிரித்தவன், என்ன சிந்த் சொல்ற? பாம் அதுவும் நானா? நான் எதுக்கு பாம் வைக்கணும் என்று அவனது மொத்த நடிப்பு திறனையும் வெளிக்காட்டியவன், ஆக்சுவலா நீ தூங்கி முழிச்சு வந்திருக்க, அதான் ஏதோ கெட்ட கனவு கண்டிருப்பேன்னு நினைக்கிறேன் என்று கூறினான். அதனை கேட்டு கோபமானவள் அருகில் இருக்கும் கத்தியை எடுத்து அவனை குத்த சென்றாள். அதனை பார்த்து அனைவரும் அவளை தடுத்தனர். அவளை தடுத்த ஹரி அவளிடமிருந்து கத்தியை வாங்கி சிந்த் கன்னத்தில் பலார் என்று அறைந்தார். அவர் அடித்த அடியில் தடுமாறி கீழே விழப்போனார் சிந்த். அவளை தாங்கி பிடித்த ராஜ் மனதிற்குள்ளே வில்லத்தனமாக சிரித்து கொண்டான். உனக்கு என்னாச்சு, பைத்தியமா? எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க என்று கோபத்துடன் கேட்டார் ஹரி. கன்னத்தை பிடித்தபடி ஷாக்காக நின்றான் சிந்த். இதுவரை ஹரி ஒரு நாளும் அவளை திட்டினது கூட இல்லை. ஆனால் இன்று அவளை கை நீட்டி அடித்து விட்டார். அவன் உன் அத்தை பையன், அவனே கத்தி வச்சு குத்த போற, உனக்கு என்ன பைத்தியமா என்று கோபத்துடன் கேட்டார் ஹரி. இதே போல இன்னொரு வாட்டி பண்ணா பொண்ணு கூட பார்க்க மாட்டேன் என்று கூறியவர் அங்கிருந்து கோபமாக சென்றார். அவரை சமாதானம் செய்யும் விதமாக அவர் பின்னே ஓடி சென்றார் சிந்துவின் அம்மா. சிந்தை பிடித்து கொண்டிருந்த ராஜ், அவன் வேண்டாம் சிந்த், அவன் போகட்டும், நான் உன்னை வச்சு பத்திரமா பாக்குறேன் என்று கூறினான். அதனை கேட்டு அவனை தள்ளிவிட்டவள் நேராக ஓடி அவளது ரூமிற்கு வந்தாள்.
ரூமிக்குள் வந்தவள் அவளது மொபைலை தேட ஆரம்பித்தாள். ஆனால் அவளுக்கு அவளது மொபைல் கிடைக்கவில்லை. எனவே அங்கு இங்கு என்று தேடியவள் நேராக கோவிலுக்கு செல்ல அங்கிருந்து ஓடினாள். அவள் இவ்வாறு ஓடிப்போக அவளது பின்னே நின்ற ராஜ் சிரித்தபடி சிந்த் மொபைலை கையில் வைத்திருந்தான்.